Chennai Marina பீச்சில் நான் ஒரு நல்ல seafood lunch சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டை நான் கேட்டதுக்கு அவன் வந்து இந்த சுந்தரி அக்கா கடையை வந்து சொல்லியிருக்கான். ஸோ அதனால் நான் வந்து சுந்தரி அக்கா கடையை வந்து தேடிட்டு போயிட்டுருக்கேன் மெரினா பீச்சில். ஸோ உங்களுக்கும் வந்து சுந்தரி அக்கா கடை எங்கே இருக்குது அப்படின்னு தெரியணுன்னா இந்த வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சுந்தரி அக்கா கடை எங்கண்ணா இருக்குது? சுந்தரி அக்கா கடை நேராக வேணா அந்த ப்ளூ கிட்ட வருமாண்ணா?
லாஸ்ட்ல போன
லாஸ்ட்டில். ஓகே. ஐயோ டென்ஷனாக வர்றாரு. லாஸ்ட்டில் போனேன் என்னண்ணா நீ கேட்டுன்னு உக்காந்துக்கிறேன்றாரு. லாஸ்ட்டை பார்த்தாலே ரொம்ப தூரம் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறையா அந்த மாதிரியான கடைகள் இருக்குது. சீ ஃபுட்டு லஞ்சு வந்து சாப்பிட்றதுக்கு நிறைய கடைகள் இருக்குது. நம்ம கடை இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம இன்னொரு நாள் ட்ரை பண்ணலாம். மற்றதெல்லாம் கூட ட்ரை பண்ணணும், ஏன்னா ஒரே கடை இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ அப்படி என்னடா எப்படி தான் இருக்குது அப்படின்னு நானும் வந்து பார்க்கணுன்னு ஆசை. ஸோ அதனால தான் எங்கப்பா லாஸ்ட்டு லாஸ்ட்டுன்னு லாஸ்ட்டுக்கே வந்துட்டோம். எங்கே இருக்கு அக்கா? எங்கே இருக்கீங்க? இதெல்லாம் டாட்டு கடை. கடை இருக்கா இன்னைக்கு? இன்னைக்கு வந்து புதன்கிழமை. கடை இருக்கா பார்ப்போம். நம்ம லக்கு இருந்தால் கடை இருக்கும், நமக்கு லக்கு இல்லைன்னா கடை இருக்காது. எங்கே தான் இருக்குது? புதன்கிழமையில கடை போடுறாங்களா இல்லையான்னு தெரியல, அதுவும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். எப்போ தான் கடை லீவ் விட்றாங்கன்னு பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கடைலாம் இருக்குது. ஐயோ இதுக்கு மேலே நடக்க முடியல. லாஸ்ட்டு லாஸ்ட்டுன்னு நான் ரொம்ப லாஸ்ட்டுக்கு வந்துட்டேன் போல இருக்கு. இது கடையும் காணோம். ஸோ இருக்கிறதுலே லாஸ்ட்டாக கடை வச்சுருக்கீங்களாக்கா? எங்கக்கா இருக்கீங்க? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டயர்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மெரினாவில் அந்த ஃபுட்டெல்லாம் விற்பாங்க பாருங்கள், அந்த ஃபுட் கோர்ட்லலாம் தாண்டி நான் இங்கே வந்துட்டேன். லாஸ்ட் லாஸ்ட்டு சொன்னாங்க. ஓ எங்கே இருக்காங்கன்னே தெரியல. போ போ இந்த லாஸ்ட் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டு எங்கே எங்கே இருக்கீங்க?
பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு லாஸ்ட்டுன்னு சொல்லி தான் இருக்காங்க. ஸோ எங்கே தெரில, பார்ப்போம். எங்கக்கா கடை வச்சுருக்கீங்க? எங்கே வச்சுருக்கீங்க? ரொம்ப தூரமாக வச்சுருக்கீங்க போல இருக்கு. என்னென்னு கேட்போம். ஆ, சுந்தரி அக்கா கடை சொல்கிறாங்களே, எங்கண்ணா இருக்குது?
அது தெரில சார்.
தெரியலையா?
ஆ, கேட்டு பாருங்க, கடையில் கேட்டு பாருங்க.
ஆ அக்கா, அக்கா சுந்தரி அக்கா கடை சொல்கிறாங்களே, எங்கக்கா இருக்குது? அதுவாக்கா? ஓ, அந்த சைடாக்கா. ஓ ஆமாங்கக்கா, அந்த கடை தானாக்கா. பா, ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்து சாப்பிட்டீங்கன்னா என்ன மாதிரி குண்டாகணும்னா இங்க வந்து சாப்பிடுங்க. சுந்தரி அக்கா சாப்பாடு சூப்பர்.